ஒரு அணை உடைஞ்சு கிட்டத்தட்ட 3.5 பில்லியன் மக்கள், அதாவது 35 லட்சம் மக்கள் இறக்கக்கூடிய இல்லை பாதிக்கப்படக்கூடிய அபாயம் இருக்குதுன்னா உங்களால் நம்ப முடியுமா? எனக்கு பின்னாடி பார்ப்பீங்க, இந்த மாதிரி ஒரு டேம் உடைஞ்சி கிட்டத்தட்ட 5 மாவட்டங்களோட மக்கள் பாதிக்கக்கூடிய அபாயம் முல்லை பெரியார் அணையில இருக்குது. முல்லை பெரியார் அணையை பற்றி பேசுவோம். அதாவது முல்லை பெரியார் அணை வந்து எப்போ கட்டப்பட்டது, எதற்காக கட்டப்பட்டது, எந்த மாநிலத்தில் அமைந்திருக்குது, முல்லை பெரியார் அணை அப்படின்ற பேர் அந்த டேமுக்கு எப்படி வந்துச்சு, இது எல்லாமே நான் தெளிவுபடுத்துறேன் உங்களுக்கு இந்த வீடியோல. முல்லை பெரியார் அணையை பத்தி பேசுறதுக்கு முன் குஜராத் மாநிலத்துல மோர்பி என்ற பகுதியில மச்சு என்ற அணை ஒன்று இருக்குது. கிட்டத்தட்ட 1979ஆம் ஆண்டு அந்த அணை உடைந்து 20 to 25,000 மக்கள் இறக்குறாங்க. அந்த இறப்பு பார்த்தீங்கன்னா அவ்வளோ கொடியதாக இருந்துச்சு. மக்களோட பிணங்கள் மின் கம்பத்துலலாம் கிடந்தது. அந்த மோர்பின்ற பகுதியே வெள்ளக்காடா காட்சி அளிச்சிச்சு. அதுக்கான இமேஜ் உங்க முன்னாடி வைக்கிறாங்க, கொஞ்சம் பாருங்க. எல்லாம் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் வந்து உங்க svenkatesh. அதாவது மோர்பில உள்ள மச்சு அணை வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்காக தான் நான் குறிப்பிட்டேன். முல்லை பெரியார் அணை வந்து எந்த ஆபத்துல இருக்குது, எந்த மாதிரியான ஆபத்து முல்லை பெரியார் அணைக்கு உள்ளது அப்படின்றது தெளிவுபடுத்துறேன். இது நானா சொல்லலைங்க, இது வந்து நான் ஒரு கற்பனை பண்ணி இந்த வீடியோ நான் ஷூட் பண்ணல. அதாவது ஐஐடி ரூர்க்கி, ஐஐடி டெல்லி மற்றும் 2021 யூஎன்னோட ஒரு சர்வே ரிப்போர்ட் மூலியமா தான் இது வெளியே வந்திருக்குது. அதை பத்தி தான் இந்த வீடியோல நான் தெளிவுபடுத்த போறேன் உங்களுக்கு. முல்லை பெரியார் அணைக்கு எந்த மாதிரியான ஆபத்து இருக்குது அப்படின்றத தெளிவுபடுத்துறதுக்கான வீடியோ தான். 3.5 பில்லியன் மக்கள், அதாவது 35 லட்சம் மக்கள் பாதிக்கக்கூடிய மற்றும் உயிர் ஏற்படுறதுக்கான ஆபத்து உள்ளதுனால தான் இந்த வீடியோவை நான் ஷூட் பண்றேன். முழுசா கவனிங்க. அதாவது முல்லை பெரியார் அணை வந்து எங்க உள்ளது, எந்த மாவட்டத்தில் அமைந்திருக்குது, அது மட்டும் இல்லாம எந்த காலத்துல கட்டப்பட்டது, அதை பத்தி தெளிவுபடுத்துறேன் உங்களுக்கு. அதாவது கேரளால உள்ள இடுக்கி மாவட்டம், அதாவது மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி நீங்க பாத்தீங்கன்னா தேனி, அடுத்தது இடுக்கி, கேரளா ஒட்டி இருக்குது பார்டர். இது வந்து இந்த இடத்துல, ஆனா இது கேரளாக்குள்ள கட்டப்பட்டிருக்குது, இடுக்கி மாவட்டத்தில் கட்டப்பட்டிருக்குது. இதை கட்டப்பட்ட காலங்க கேட்டீங்கன்னா 1895 பிரிட்டிஷ் ஆதிக்கத்தால கட்டப்பட்டது. இதுல வேடிக்கையான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கேரளால அமைந்துள்ள அணைக்கு தமிழ்நாடு எப்படி உரிமை கொண்டாடுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க. இது அடுத்தடுத்து ஒவ்வொரு பாயிண்ட் ஆஃப் வியூல நான் வீடியோ வச்சுக்கிட்டு வரேன். முல்லை பெரியார் அணைக்கு ஆபத்து எங்க இருக்குது, எந்த வகையில் ஆபத்து இருக்குது, கேரளா மாநிலத்துல இருந்தாலும் தமிழ்நாடு எப்படி உரிமை கொண்டாடுது அப்படின்றத பத்தி ஸ்டெப் பை ஸ்டெப்பா உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். வீடியோல முழுசா இணைஞ்சிருங்க.